இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாவது அதிகாரமானது ஆண்டவருடைய அந்த தூதர் அவர்களுக்கு முன் சென்று அவருடைய வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் எந்நாளும் உங்களோடு இருப்பேன் என்பதையும், உங்களுடைய வாக்குத்தத்தத்தில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதையும் அவர் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாக்குத்தத்தோடு இருக்க மாட்டீங்க. எனக்கு எதிராக நீங்கள் அழுவீங்க, புலம்புவீங்க, வேற்று தெய்வங்களை வணங்கி இதோ எனக்கு கேடு விளைவிப்பீங்க, என் கோபக்கனலை தூண்டுவீங்க என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு முன் எச்சரிக்கையை கொடுக்கிறார். அதனால தான் இதோ அவர்கள் அழுது புலம்பினார்கள். அதுக்கு பேர் பொக்கீம் என அந்த இடத்தை அழைத்தார்கள். ரெண்டாவது, யோசுவாவுடைய இறப்பு பற்றி ஒரு சிறிய விஷயத்தையும் இந்த அதிகாரம் நமக்கு எடுத்து வைக்கிறது. அவர் இறந்து, அதாவது அவர் எப்படியெல்லாம் அடக்கம் செய்யப்பட்டார் என்பதையும், அடுத்து இஸ்ரேல் மக்கள் எப்படி மறுபடியும் மறுபடியும் கடவுள் சொன்னவாறு அவரை விட்டு ஒதுங்கி ஓடுனாங்க, வேற்று தெய்வங்களை வணங்கினாங்க. அதனால நீதி தலைவர்களை அவர் உருவாக்கினார். நீதி தலைவர்களை உருவாக்கி அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் மறுபடியும் அழுது புலம்பி திரும்பி மனம் திருந்தி வந்தாங்க. அவர்கள் இறந்த உடனே மறுபடியும் அவர்கள் அந்த பழைய நிலைக்கே, அதாவது போலித்தனமான வாழ்க்கைக்கு போனாங்க என்பதையும், கடவுளுடைய அந்த கோபக்கனல் அந்த மக்கள் மீது எப்படியெல்லாம் எழுந்ததையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களை, ஆண்டவருடைய அந்த அணுகுமுறைக்கு எதிராக இந்த மக்கள் செயல்பட்டதையெல்லாம் அவர் எவ்வாறு கடிந்து கொள்ளுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் நம்முடைய தவறுகள் அதுதான் சரி என்று நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்தில் ஓடும் பொழுது கடவுள் அவ்வப்பொழுது ஒரு சில துன்பங்களின் வழியாக நம்மளையும் கடிந்து கொள்ளுகிறார் என்ற நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவி மடுப்போம்.
ஆண்டவரின் தூதர் கில்காலிலிருந்து பொக்கீமுக்கு சென்று கூறியது, நான் உங்களை எகிப்திலிருந்து வெளியேறச் செய்து உங்கள் தந்தையருக்கு வாக்களித்த நாட்டுக்கு கூட்டி வந்தேன். உங்களுடன் செய்து கொண்ட எனது உடன்படிக்கை என்றுமே முறிக்க மாட்டேன். நீங்கள் என் நாட்டில் வாழ்பவர்களுடன் உடன்படிக்கை செய்யக்கூடாது. அவர்களுடைய பலிபீடங்களை தகர்த்தெறியுங்கள் என்று கூறியிருந்தேன். நீங்களோ என் குரலை கேட்கவில்லை. நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள்? ஆகவே இப்பொழுது கூறுகிறேன், நான் அவர்களை உங்கள் முன்னிலிருந்து துரத்திவிட மாட்டேன். அவர்கள் உங்களுக்கு முள்ளாக இருப்பார்கள். அவர்களுடைய தெய்வங்கள் உங்களுக்கு கண்ணியாக இருப்பார்கள். ஆண்டவரின் தூதர் இவ்வார்த்தைகளை எல்லா இஸ்ரேல் மக்களிடமும் கூறியதும் மக்கள் தங்கள் குரலை எழுப்பி அழுதார்கள். இதனால் அவ்விடத்தின் பெயரை பொக்கீம் என அழைத்தார்கள். அங்கு ஆண்டவருக்கு பலிபீடம் பலியிட்டார்கள். யோசுவா இஸ்ரேல் மக்களை அனுப்பிவிட அவர்கள் ஒவ்வொருவரும் தம் உரிமை சொத்தாகிய நிலத்தை உடமையாக்கி கொள்ள சென்றனர். யோசுவாவின் வாழ்நாள் முழுவதிலும் யோசுவாவுக்கு பின் வாழ்ந்த முதியோரினுடைய நாள்களிலும் மக்கள் ஆண்டவருக்கு ஊழியம் புரிந்து வந்தார்கள். ஆண்டவர் இஸ்ரேலுக்கு செய்த மாபெரும் செயல்கள் அனைத்தையும் அம்முதியோர் கண்டிருந்தனர். நூனின் மகனும் ஆண்டவருடைய ஊழியருமாகிய யோசுவா இறந்தார். அவருக்கு வயது 110. காக்காசு மலைக்கு வடக்கே எப்ராயிம் மலைநாட்டில் அவரது உரிமை நிலத்தினுடைய எல்லையிலிருந்து திம்னகிரேசில் அவரை அடக்கம் செய்தனர். அத்தலைமுறையினரும் தம் மூதாதையரை போல இறந்தனர். அவர்களுக்கு பின் வந்த தலைமுறையினர் ஆண்டவரையோ அவர் இஸ்ரேல் மக்களுக்கு செய்ததையோ அறிந்திருக்கவில்லை. இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தார்கள். அவர்கள் பாகால்களுக்கு ஊழியம் செய்தார்கள். அவர்கள் தங்கள் மூதாதையரை எகிப்து நாட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்த தங்கள் மூதாதையருடைய கடவுளாகிய ஆண்டவரை கைவிட்டார்கள். தங்களை சுற்றி வாழ்ந்த மக்களினங்களுடைய தெய்வங்களை பின்பற்றி வழிபட்டு ஆண்டவருக்கு சினமூட்டினார்கள். அவர்கள் ஆண்டவரை கைவிட்டு பாகாலுக்கும் அஸ்தரோத்துக்கும் ஊழியம் செய்தார்கள். இஸ்ரேலின் மேல் ஆண்டவருடைய கோபக்கனல் கலன்றது. எனவே அவர் கொள்ளையடிக்கப்பட்டோரிடம் அவர்களை ஒப்படைக்க அவர்களும் அவர்களை கொள்ளையடித்தார்கள். அவர்களை சூழ்ந்திருந்த எதிரிகளிடம் ஆண்டவர் அவர்களை விற்றார். அதனால் அவர்களுடைய எதிரிகளின் முன் அவர்களால் எதிர்த்து நிற்க இயலாமல் போயிற்று. ஆண்டவர் அவர்களுக்கு ஆணையிட்டு கூறியது போல் அவர்கள் போருக்கு சென்ற பொழுதெல்லாம் ஆண்டவருடைய கை அவர்களுக்கு எதிராக தீமை விளைவித்தது. அவர்கள் பெரும் துயரத்துக்கு உள்ளானார்கள். ஆண்டவர் நீதி தலைவர்களை எழச் செய்தார். அவர்கள் அவர்களை கொள்ளையடித்தவர்களுடைய கையிலிருந்து விடுவித்தார்கள். ஆயினும் அவர்கள் தங்கள் நீதி தலைவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் வேற்று தெய்வங்களை பின்பற்றி தொழுது வேசித்தனம் செய்தார்கள்.
தங்கள் மூதாதையர் ஆண்டவரினுடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து நடந்த நெறியை விட்டு விரைவில் விலகிச் சென்றார்கள். அவர்களைப் போல் நடக்கவில்லை. ஆண்டவர் அவர்களுக்கு நீதி தலைவர்களை எழச் செய்த பொழுதெல்லாம் அவர் அந்த தலைவர்களுடன் இருந்து அத்தலைவர்களினுடைய வாழ்நாள் முழுவதும் எதிரிகளினுடைய கையிலிருந்து மக்களை விடுவித்தார். ஏனெனில் துன்புறுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட அவர்களுடைய அழுகுரலை கேட்டு ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டார். ஆனால் அவர்கள் ஒவ்வொரு நீதி தலைவர்கள் இறந்த பொழுதும் வேற்று தெய்வங்களை பின்பற்றியும் அவர்களுக்கு ஊழியம் செய்தும் அவற்றை வழிபட்டும் தங்கள் மூதாதையரை விட இழிவாக நடந்தார்கள். அவர்கள் தங்களுடைய தீய பழக்கங்களையும் முரட்டுத்தனமான நடத்தையும் விட்டு அகலவில்லை. எனவே இஸ்ரேலின் மேல் ஆண்டவருடைய கோபக்கனல் கழன்றது. அவர் இம்மக்களினுடைய மூதாதையர் கைக்கொள்ளுமாறு நான் கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை இவர்கள் மீறிவிட்டார்கள். என் குரலுக்கு செவி சாய்க்கவில்லை. ஆகவே நானும் யோசுவா இறக்கும் பொழுது விட்டு வைத்த அந்த வேற்றினத்தாரை இவர்கள் முன்னிலிருந்து இனியும் விரட்ட மாட்டேன். ஆண்டவரது நெறிமுறையில் நடப்பதில் இஸ்ரேலின் மூதாதையர் கவனமாக இருந்தது போல் இஸ்ரேலரும் கவனமாக இருக்கின்றார்களா இல்லையா என இவர்களை கொண்டு நான் சோதிக்கின்றேன் என்றார். எனவே ஆண்டவர் இந்த வேற்றினத்தாரை யோசுவாவிடம் ஒப்படைக்காமலும் விரைவில் விரட்டாமலும் விட்டு வைத்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.